வணக்கம். செய்திகள் வாசிப்பது
வில்லியனூர் நடுப்பாளையத்தில் பஜனை பூஜை, குழந்தைகள் சிறப்பான பங்கேற்பு. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் நடுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி வரதராஜ பெருமாள் கோவிலில் பஜனை பூஜை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான குழந்தைகள் கலந்து கொண்டு திருப்பாவை பாடல்கள் மற்றும் பெருமாள் பாடல்களை பக்தியுடன் பாடி நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நடத்தினார்கள். குழந்தைகளின் அர்ப்பணிப்பும் பக்தியும் அனைவரையும் கவர்ந்தது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெருமாள் பக்தர்கள் குழந்தைகளை மனதார பாராட்டினர். மேலும் கலந்து கொண்ட அனைத்து குழந்தை செல்வங்களுக்கும் சுடிதார் மெட்டீரியல் வழங்கப்பட்டு அவர்களை ஊக்குவித்தனர். இந்த பஜனை பூஜை நிகழ்ச்சி ஆன்மீக உணர்வையும் குழந்தைகளின் பக்தி வளர்ச்சியையும் வெளிப்படுத்தும் விதமாக அமைந்தது. நியூயார்க் அமெரிக்காவை டெவின் என்ற குளிர்கால புயல் தாக்கியதால் 1800க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. 6000க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாகின. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன் 54 ஆண்டுகளில் இல்லாத அளவு கனமழை பெய்தது. இதனால் அம்மாகாணம் வெள்ளக்காடாக மாறியது. வெள்ளப்பெருக்குடன் பல இடங்களில் சேறும் ஆறு போல பாய்ந்ததால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் நியூயார்க் மற்றும் நியூஜெர்சி மாகாணங்களை டெவின் என்ற குளிர்கால புயல் தாக்கியுள்ளது. இதனால் கனமழையும் கடும் பனிப்பொழிவும் இருந்து வருகிறது. பீஜிங் சீனாவில் 9842 அடி உயரத்தில் அமைந்துள்ள உலகின் மிக நீளமான அதிவேக நெடுஞ்சாலை சுரங்கப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. நம் அண்டை நாடான சீனாவின் ஜின்ஜியாங்கின் உய்குர் பகுதியில் கடல் மட்டத்தில் இருந்து 9842 அடி உயரத்தில் உலகின் மிக நீளமான அதிவேக நெடுஞ்சாலை சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இது வடக்கு மற்றும் தெற்கு ஜின்ஜியாங் பகுதிகளை இணைக்கும் உரும்கி யுலி அதிவேக நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியாகும். மலையை குடைந்து அமைக்கப்பட்டுள்ள இந்த சுரங்கப்பாதையின் நீளம் 22.13 கி.மீ. ஆகும். இதற்கு முன்பு தியான்சென் மலை தொடரை கடக்க பல மணி நேரம் தேவைப்பட்ட நிலையில் இந்த சுரங்கப்பாதையின் வழியாக வெறும் 20 நிமிடங்களில் கடந்து விட முடியும்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் மனித உரிமைகள் மீட்பு செய்தியாளர் ஆர்எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.